ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்பு தமிழ் பருவம் 1ல் மொத்தம் வந்து 7 படம் கொடுத்துருக்காங்க. இதில் மொதல் படமான அன்னை தமிழேங்கிற பாடமும் அதுக்கு book back question and answer நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாவது படம் வந்து பனைமர சிறப்புங்கிற படம் கொடுத்துருக்காங்க. அன்னை தமிழேங்கிற பாடத்துக்குரிய வீடியோ வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பனைமர சிறப்பு வந்து பனை மரத்துடைய சிறப்பும் அதோடைய பயன்களை பற்றி இந்த படம் கொடுத்துருக்காங்க. இந்த பாடத்துக்கு போயிடலாம். பள்ளி முடிந்தது. அழகனும் அமுதாவும் வீட்டுக்கு கிளம்பினர். வரும் வழியில் பந்து போல கருப்பு நிறத்தில் ஒரு பழம் விழுந்து கிடந்தது. அதை எடுத்து பார்த்தனர். அது என்னவென்று தெரியவில்லை. அவர்கள் அவ்வழியே வந்த தாத்தாவிடம் இது என்னவென்று கேட்டனர். அதாவது பள்ளி முடிஞ்சு அழகனும் அமுதாவும் வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது வழியில் வந்து கருப்பு நிறத்தில் ஒரு பழத்தை பார்த்துருக்காங்க. அது என்னன்னு தெரியாமல் அந்த வழியை வந்த தாத்தாட்ட வந்து இது என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு உரையாடல் மாதிரி தான் இந்த கதை இருக்கும். அழகனும் இந்த தாத்தா அமுதா மூணு வந்து பேசுகிற உரையாடல் தான் இது. அழகன் வந்து தாத்தா இது என்ன பழம் அப்படின்னு கேட்கான். அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, இதுவா, இதுதான் பனம்பழம். அமுதா சொல்கிறா, இந்த பழத்தை தின்னலாமா தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்கான். அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, தின்னலாம், மிக சுவையாக இருக்கும், சுட்டு அல்லது வேக வைத்து தின்ன வேண்டும். அமுதா சொல்கிறா, இந்த பனை மரத்தால் நமக்கு வேறு என்ன பயன், எனக்கு நொங்கு மட்டும் தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு அமுதா சொல்கிறா. பனை மரத்தில் நமக்கு நொங்கு மட்டும் தான் கிடைக்கும்ட்டு அமுதா சொல்கிறா. வேறு ஏதாவது பயன் இருக்கான்னு தாத்தாட்ட கேட்க, அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, நொங்கும் பனங்கிழங்கும் உணவாக பயன்படுகின்றன. பனை ஓலையால் கூடைகள் முடையலாம், கைவினை பொருட்கள் செய்யலாம், கூரை வேயலாம். பனஞ்சாறு பதநீராகவும் கற்கண்டாகவும் கருப்பட்டியாகவும் பயன் தருகிறது. நமக்கு வந்து பனை மரத்தில் என்னென்ன கிடைக்குன்னு பாருங்கள். நொங்கு கிடைக்குது, பனங்கிழங்கு, இது ரெண்டும் வந்து உணவாக கிடைக்குது. பனை ஓலையிலால் கூடைகள் செய்கிறாங்க, கைவினை பொருட்கள் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கூரை செய்கிறாங்க. அப்புறம் பனஞ்சாறு வந்து பதநீராகவும் கற்கண்டாகவும் கருப்பட்டியாகவும், பதநீர், கற்கண்டு, கருப்பட்டி எல்லாமே வந்து இந்த பனை மரத்தில் தான் கிடைக்கிது. அடுத்து நெக்ஸ்ட்டு அழகுன்னு சொல்கிறான். அப்படியே தாத்தா அப்படியே ஆச்சரியமாக கேட்கான். அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, ஆமாம் அழகா, இது மட்டும் இல்லை, பண்டைய இலக்கியங்கள் கூந்தல் பனை என்று பனை ஓலையில் தான் எழுதப்பட்டன. அவற்றை ஓலை சுவடிகள் என்கிறோம். அதாவது முந்தைய காலத்தில் எழுதிருக்காங்களே ஓலை சுவடி, அதை வந்து எந்த ஓலையில் எழுதுனாங்க பார்த்தீங்கன்னா கூந்தல் பனை அப்படிங்கிற இந்த மரத்துடைய ஓலையில் தான் எழுதியிருக்காங்க. அமுதா ஓ அப்படின்னு சொல்லி கேட்காம தாத்தா சொல்கிறாங்க, பனைமரம் வலுவான காற்றை தாங்கும் வலிமை பெற்றது. மேலும் பனைமரத்தின் வேர் நீரை உறிஞ்சி வைத்துக்கொள்ளும் இயல்பு கொண்டது. இது நிலத்தடி நீர்மட்டம் உயர காரணமாக அமைகிறது. பனைமரம் வேறு என்னென்ன யூஸ்லாம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பனைமரம் வந்து காற்றை வந்து தடுக்கும், காற்றை தாங்கி வலிமையாக வளரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பனைமரத்துடைய நீர் வேர் இருக்குல்ல, அது வந்து நீரை உறிஞ்சி வைத்துக்கிற இயல்புடையதாக இருக்கனால நிலத்தடி நீர் மட்டம் வந்து உயரதுக்கு காரணமாகவும் அமையுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் தாத்தா அழகுன்னு கேட்கான், அடேங்கப்பா இம்மரத்திற்கு இவ்வளவு சிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழகுன்னு வந்து ஆச்சரியமாக கேட்கான். தாத்தா சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லை, பனங்காய் வண்டி, பனை ஓலை காற்றாடி, பனை ஓலை விசிறி, பொம்மைகள் போன்றவற்றை செய்து விளையாடலாம். என்னென்ன பொருளாக செய்யலாங்கிறத தாத்தா சொல்கிறாங்க. அடுத்து அமுதா சொல்கிறான், பனை மரங்களை அதிகம் பார்க்க முடிவதில்லையே தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் கேட்கான். அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, ஆமாம், என்ன செய்வது, பனை மரங்கள் பல்வேறு காரணங்களுக்காக வெட்டப்படுகின்றன. பனங்காடை, பனை உழவரான் போன்ற பறவைகள் பனை மரத்தில் வாழக்கூடியவை. பனை மரத்தை வாழ்கிற பறவைகள் பேர் பார்த்துக்கோங்க, பனங்காடை, பனை உழவரான். இந்த ரெண்டு பறவைகள் வந்து பனை மரத்தில் வாழக்கூடிய பறவைகள். அவையும் தங்கள் வாழ்விடங்களை இழந்து வருகின்றன. பனை மரங்கள் வெட்டுறதுனால அது வந்து அவங்க வாழ்கிற இடங்களையும் இழந்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. அப்புறம் அழகுன்னு சொல்கிறான், பனை மரத்தை பற்றிய பல செய்திகளை அறிந்து கொள்ளும் தாத்தா. அழகனுக்கு வந்து பனை மரத்தை பற்றி நிறைய செய்திகள் வந்து தாத்தா இருந்து கலெக்ட் ஆயிடுச்சு. அடுத்து தாத்தா சொல்கிறாங்க, இன்னும் ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பனை மரத்தை பற்றி தாத்தா சொல்கிறாங்க. அது என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, பனை மரம் வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய மாநில மரம். இது சிறப்புன்னு வந்து நம் பனை மரங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. தமிழ்நாட்டின் மாநில மரம் என்னன்னு கேட்டிங்கன்னா பனைமரம். அமுதா, அப்படியே செய்வோம், நன்றி தாத்தா. அப்படிலாம் இந்த பாடம் முடிஞ்சிருச்சு. அடுத்து புக் பேக் கொஸ்டினை பார்த்துருவோம். பனைமரத்து உறுப்புகள் என்னென்னு பார்த்துக்கோங்க. பனைமரத்தை வந்து 12 உறுப்புகள் உடையது. இந்த உறுப்புகள் வந்து அனைத்தும் பயன் தரக்கூடியவை. என்னென்ன உறுப்புகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குருத்தோலை, சாரை ஓலை, ஓலை, பனங்காய், பாலைப்பீலி, சில்லட்டை, பச்சை மட்டை, உச்சி பகுதி, பத்தை மட்டை, நடுமரம், தூர் பகுதி, வேர்பகுதி அப்படின்ட்டு பனை மரத்தில் வந்து 12 உறுப்புகள் இருக்குது. இந்த 12 உறுப்புகளும் வந்து பயன்படுது. அப்புறம் தாவரங்கள் உறுப்புகள் மற்றும் மரபு சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். மா, பலா, வாழை இந்த மரத்துடைய இலையை வந்து இலைன்னு தான் சொல்லுவோம். அப்புறம் ஈச்சம், தென்னை, பனை அதோடைய இலைப்பகுதி வந்து ஓலை அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பு, கேழ்வரகு, சோளம் அதோடைய இலைப்பகுதி எப்படி சொல்கிறாங்கன்னா தட்டை. நெல், புல், திணை இதோடைய இலைப்பகுதி வந்து தாள்னு சொல்லுவாங்க. அவரை, கத்திரி, முருங்கை, வெள்ளரி இதோடைய இலையை வந்து பிஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தாவரங்கள் உறுப்பு பேர் மற்றும் மரபு சொற்கள், என்னென்ன உறுப்புக்கு என்னென்ன மரபு சொற்கள் இருக்குங்கிறத பார்த்துருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட்டு தமிழக அரசு சின்னங்கள் என்னன்னு பாருங்க. தமிழகத்தினுடைய சின்னம் என்னன்னு கேட்டிங்கன்னா திருவில்லிபுத்தூர் கோவில் கோபுரம். தமிழ்நாட்டின் பறவை மரகதப்புறா. தமிழ்நாட்டுடைய பாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா நீராரும் கடலோரத்தில் இருக்கிற தமிழ்தாய் வாழ்த்து. மலர் பார்த்தீங்கன்னா செங்காந்தாள் மலர். நடனம் பரதநாட்டியம். தமிழ்நாட்டின் மரம் வந்து பனைமரம். தமிழ்நாட்டுடைய விலங்குன்னு கேட்டிங்கன்னா வரையாடு. தமிழ்நாட்டின் விளையாட்டு கபடி. அடுத்து புக் பை கொஸ்டினுக்கு போயிடலாம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான விடையை தேர்வு செய்து எழுதுக. இது கீழே வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போம். மொதல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஓலை சுவடி. சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓலை கூட்டல் சுவடி. இந்த ஆப்ஷனாக இருக்குல்ல அந்த ஆப்ஷன். ரெண்டாவது உயர் என்ற சொல்லில் எதிர் சொல். உயரனா தாழ, இ ஆப்ஷன். அடுத்து நெக்ஸ்ட்டு மூணாவது விழுந்து என்ற சொல்லின் எதிர் சொல் என்ன கேட்டால் விழுந்துனா எழுந்து. அப்படி இருக்கிற ஆப்ஷன் வந்து இ ஆப்ஷனாக இருக்குது. 4 கரை ஓரம். இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கரை கூட்டல் ஓரம், ஆ ஆப்ஷன்.
அடுத்து புக் பேக் வினாக்களுக்கு விடையளிக்க பார்க்க போகிறோம். முதல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பனை மரத்திலிருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் யாவை? பனை மரத்தில் நமக்கு என்னென்ன உணவுப் பொருள்லாம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நொங்கு, பனங்கிழங்கு, பனம்பழம், பதநீர், கற்கண்டு, கருப்பட்டி போன்ற உணவுப் பொருட்கள் வந்து பனை மரத்துலேருந்து நமக்கு கிடைக்குது. அடுத்து நெக்ஸ்ட்டு, பனை மரத்திலிருந்து செய்யக்கூடிய விளையாட்டு பொருட்கள் யாவை? நம்ம அப்படியே பார்த்தோம். பனங்காய் வண்டி, பனை ஓலை காட்டாடி, பனை ஓலை விசிறி, பொம்மை, இதெல்லாம் வந்து நம்ம பனை மரத்தில் செய்யக்கூடிய விளையாட்டு பொருட்கள். அடுத்து பனை மரத்துடைய சிறப்புகள் யாவை? பனை மரத்துக்குரிய சிறப்புகள் பாருங்கள். பனை மரம் வலுவான காற்றை தாங்கும் வலிமை பெற்றது. மேலும் பனை மரத்தில் வேர் நீரை உறிஞ்சி வைத்து கொள்ளும் இயல்புடையது. இது நிலத்தடி நீர்மட்டம் உயர காரணமாக அமைகிறது. இந்த 3 பாயிண்ட் தான் பனை மரத்துடைய சிறப்பு. அடுத்து மொழியோடு விளையாடு பார்க்க போகிறோம். சொற்களுக்குரிய படங்களை பொறுத்துக. ஆனைன்னு சொல்லுவோம், ஆனை பசுமாடு, அதான் அந்த பசுக்கு நேரம் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அப்புறம் பூ, பூக்கு நேரம் மார்க் பண்ணியிருக்கோம். ரோஜா பூ இருக்குது, அதுக்கு நேரம் மார்க் பண்ணியிருக்கோம். ஈ, ஈக்கு நேரம் மார்க் பண்ணியிருக்கோம். நானா நாக்கா, நாக்கு நானா நாக்கு, இதுக்கு நேரம் மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து வேறுபட்ட பொருள் தரும் சொற்களை கண்டுபிடித்து வட்டமிடுக. நிலவுனா மதி, சந்திரன் அப்படிங்கிறது நிலவுக்கு உரிய வேறு பெயர்கள். கதிரவனுங்கிறது நமக்கு சூரியனை குறிக்குது, அது வேறுபட்ட சொல்லுனால நமக்கு மார்க் பண்ணி காட்டியிருக்காங்க. அதில் மன்னன், மன்னன்னா அரசன், வேந்தன், கோ அப்படின்னு நிறைய பேரில் மன்னன் அழைப்போம். அதனால் அரசன் கோங்கிறது மன்னனை குறிக்கிற சொல் தான். ஆனால் மந்திரிங்கிறது மன்னனை குறிக்கிற சொல் அல்ல. அதனால் அதை மந்திரியை மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட்டு அம்மாங்கிறது வந்து அன்னை, தாய், இதெல்லாம் வந்து அம்மா குறிக்கிற சொற்கள். ஆனால் மழலைங்கிறது குழந்தையை குறிக்கும் சொல். அதனால் மழலையை வந்து மார்க் பண்ணிருக்கோம். அடுத்து குதிரை, குதிரை வந்து கரின்னு சொல்லுவாங்க, புரவின்னு சொல்லுவாங்க குதிரையை. நரிங்கிறது வேற ஒரு மிருகம், அதனால நரியை வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து பொருத்தமான நிறுத்த குறியீட்டு எழுதுக. தாத்தா தாத்தா இது என்ன பழம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாத்தா ரெண்டு தடவை ஒரு நாள் அடிக்க வரனால அடுக்கு தொடரில் போட்டிருக்காங்க. தாத்தா தாத்தா இது என்ன பழம், இது என்ன பழங்கிற கொஸ்டின் வேற வரதுனால, என்னங்கிற வார்த்தை வரதுனால அங்கே வந்து கேள்விக்குறி போட்டிருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின், இந்த பழத்தை தின்னலாமா தாத்தா, தின்னலாமா தாத்தா அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து கொஸ்டின் மார்க் வர்ற மாதிரி கேட்டிருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து கொஸ்டின் மார்க் போட்டிருக்கோம். அடுத்து அடேங்கப்பா இம்மரத்துக்கு இவ்வளவு சிறப்பா அப்படிங்கும்போது, அடேங்கப்பா அப்படிங்கும்போது ஆச்சரியப்படுற மாதிரி சொல்கிறதுனால அந்த இடத்துல வந்து ஆச்சரியக்குறி போட்டிருக்கோம். இம்மரத்திற்கு இவ்வளோ சிறப்பா அப்படிங்கும்போது கேள்விக்குறி, இவ்வளவு அப்படிங்கிற கேள்வி வந்ததுனால இங்கே வந்து கொஸ்டின் கேள்விக்குறி போட்டிருக்கோம். அவற்றை ஓலை சுவடிகள் என்கிறோம். இது வந்து புஸ்டாப் முற்றுப்புள்ளி லாஸ்ட்டாக வைக்கிறோம். அதனால் இதுக்குரிய நிறுத்தக்குறி பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி. அவற்றை ஓலை சுவடிகள் என்கிறோம். முடிஞ்சிருச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு விசிறி, பொம்மைகள் போன்றவற்றை செய்யலாம். இதில் வந்து விசிறி, விசிறி கருத்து ஒரு கமா வரும். பொம்மைகள் போன்றவற்றை செய்யலாம். செய்யலாங்கிற அந்த வேட்டை வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் அந்த இடத்துல முற்றுப்புள்ளி வரும்.
ஐம்பால் அறிவோம். திணையின் உட்பிரிவால் பால் ஆகும். திணையுடைய உட்பிரிவு என்னது? பால். பால் என்ற சொல்லிற்கு பகுப்பு என்று பொருள். திணையுடைய உட்பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா பால். பாலுங்கிற சொல்லுக்கு பகுப்புங்கிற பொருள் இருக்குது. திணையை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம், உயர்திணை, அக்ரிணை. இந்த உயர்திணை வந்து ரெண்டாக பிரிக்க போகிறோம். அது என்னென்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால். இது வந்து உயர்திணையில் வரும். அக்ரிணைங்கும் போது ஒன்றற்பால், பலவின் பால். விலங்குகள் மற்ற உயிரற்ற பொருட்களை குறிக்கிறது வந்து அக்ரிணை சொல்வோம். அதனால அந்த இடத்துல வந்து ஒன்றன் பால் பலவின் பால் வரும். உயர்திணைங்கும் போது மனிதர்களை குறிக்கும் சொல் வந்து உயர்திணையில் வரும். அதனால இந்த இடத்துல வந்து ஆண்பால், பெண்பால், பலர்பால். உயர்திணை என்னன்னா ஒரு ஆணை மட்டும் குறிப்பது ஆண்பால் என்பதும். ஆண்களை எடுத்துக்காட்டு பாருங்க, முகிலன், சிறுவன், அவன், இவன், அவர், இவ. இது வந்து ஆண்பாலுக்குரிய உதாரணம். ஒரு பெண்பால். பெண்பால் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை மட்டும் குறிக்கிற பால் வந்து பெண்பால் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு கவிதா, தோழி, அவள், இவள் அப்படி பெண்ணை மட்டும் குறிக்கிற சொல் வந்து பெண்பால். அடுத்து நெக்ஸ்ட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட மனிதர்களை குறிப்பது பலர்பால். பலர்பாலுங்கும்போது நிறைய மக்களை குறிக்கிற சொல் தான் என்னது? ஒன்றுக்கு மேற்பட்ட மனிதர்களை குறிக்கிற சொல் தான் என்னது? பலர்பால். அப்படிங்கும்போது மக்களுங்கும்போது நிறைய மக்கள் இருப்பாங்களா? மாணவர்கள், நிறைய மாணவர்கள் இருப்பாங்க. அவர்கள், அங்கே நிறைய அவர்கள் இருப்பாங்க. இவர்கள், இதெல்லாம் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட மனிதர்களை குறிக்கிற சொல் பலர்பால் ஆகும். அடுத்து நெக்ஸ்ட் அக்ரிணை. அக்ரிணை என்னன்னா அக்ரிணையில் வந்து ஒன்றை மட்டும் குறிப்பது ஒன்றன் பால். அதாவது உயிரற்ற பொருள் மற்றும் விலங்குகளை குறிக்கிறது தான் அக்ரிணை சொல்லுவோம். அதில் ஒன்றை மட்டும் குறித்தா அது ஒன்றன் பால். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பந்து, காகம், மான், பூ, இது, அது, இதெல்லாம் வந்து ஒன்றன் பாலில் வரும். அடுத்து பலவின் பால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிணையில் ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை குறிப்பது வந்து பலவின் பால் எனப்படும். இல்லை ஒன்றுக்கு மேற்பட்டனா விலங்குகள், நாற்காலிகள், தாவரங்கள், பறவைகள், அவை, இதெல்லாம் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்கள். அதுவும் இல்லாமல் அக்ரியில் வரனால இது வந்து பலவின் பால் ஆகும். அடுத்து நெக்ஸ்ட்டு கீழ்கணும் சொற்களை வகைப்படுத்துக. இங்கே வந்து கடத்துக்குள்ள வந்து நிறைய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. ஆண்பால் எது, பெண்பால் எது, பலர்பால் எது, ஒன்று பால், பலவின் பால், இதெல்லாம் நம்ம எடுத்து எழுத போகிறோம். இப்போ ஆண்பாலில் வந்து ஆண்களுடைய பெயர்களாக வரும். பொன்னன், அவன், கவியரசன், குமரன், அப்பா, அண்ணன். இந்த கடத்துக்குள்ள இருந்து ஆண்பால் மட்டும் எடுத்து எழுதியிருக்கும். அடுத்து பெண்பால் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய பெயர்களாக வரும். அம்மா, தங்கை, கவிதா. பலர்பால் வந்து இவர்கள், விவசாயிகள், மாணவர்கள். ஒன்றன் பால் வந்து வீடு, செடி, நாற்காலி, நாய். ஒரு பொருளை மட்டும் குறிக்கிற சொல் வந்து ஒன்றன் பால். பலவின் பால் வந்து நிறைய பொருட்களை குறிக்கிற சொல் வந்து பலவின் பால். மீன்கள், மரங்கள், பூக்கள். அடுத்து பேருக்கு ஏற்ற வினையை பொருத்தி எழுதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவன், அவனுங்கும் போது ஆண்பால் அப்படிங்கும்போது வரைந்தான் அப்படின்னு முடியணும். அதனால இதுக்கு வந்து அவன் வரைந்தான், அதான் கரெக்டு. அடுத்து நெக்ஸ்ட்டு அவளுங்கும் போது ஆள் முடியணும். அதனால அவள் ஆடினாள் அப்படின்னு வரும். அவர்கள்ங்கும் போது என்ன வரும்னா அவர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்கனால அவங்க பாடினார்கள்னு எழுதணும். அதனால இதுக்கு வந்து அவர்கள் பாடினார்கள். அப்புறம் அது, அதுங்கும்போது ஒன்றன் பால், அது வந்து ஓடியது அப்படிதான் எழுத கரெக்டாக இருக்கும். அப்புறம் அவை, அவைங்கும்போது பலவின் பாலில் வரும். அதனால அந்த இடத்துல வந்து அவை பறந்தன. அவ்வளோதான், செகண்ட் பாடம் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் மூணாவது பாடம் யார் தலைவருங்கிற படத்தை பார்க்கலாம். அது பார்த்துட்டு அதுக்கு புக் பேக் கொஸ்டின் அந்த ஆன்சரை பார்த்துருவோம். Thank you friend. நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.